வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு சூப்பராக சரிஞ்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன, மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 300 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் இல்லாமல் ஒரு கிராம் 300ஆம், 10 கிராம் 3000ஆம், ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 24K தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24K தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் சூப்பராக ஒரு வீழ்ச்சியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இதோட விலை ஒரு கிராமுக்கு 207 ரூபாயும் சவரனுக்கு 1656 ரூபாய் அப்படிங்கிற திடீர் வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு 15,928ஆம், கால் பவுன் 31,856ஆம், சவரன் 1,27,424 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 190 ரூபாயும் சவரனுக்கு 1520 ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில் வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 14,600ஆம், கால் பவுனோட விலை 29,200ஆம், சவரன் 1,16,800 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை 1,17,000 18,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,12,000 12,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பானது 90 ரூபாய் 56 பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும்.